இது ரோஸ்டி தமிழர்கள் மத்தியில் ஒத்துமை இருக்கு சொல்லி சோதிக்கிறாங்களா, இல்லை இதனால என்ன எவ்வளோ தமிழர்கள் நம்மளா சேர்ந்து இதை போராடுறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்தில் அவங்க நினச்சிருக்காங்களா தெரியல. அப்படி இருக்க கட்டத்தில் ஒரு நாட்டோட ஒற்றுமை எதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால நல்ல ஒற்றுமையாக இருக்க நாட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த செஞ்சுட்டு நாளைக்கு அது ஒரு பெரிய விஷயமாக கொண்டு வந்துடாதீங்க சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்களா, ஜோல் மாநிலத்தில் வந்து ஒரு பேஸ் சொல்கிற விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதாவது திருவள்ளுவர் சிலையை வந்து தமிழ் ஸ்கூல்லேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கிள் வெளியாயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் எல்லாரும் கண்டனத்தை தெரிவிச்சு கொண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நேரத்தில் ஏன் தான் இப்போ ஜோரில் இருக்க அரசாங்கம் வந்து இந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்க எங்களுக்கே தெரியல. ஏன்னா இந்த நாட்டோட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவரே வந்து திருக்குறளை பேசி தான் முறை வந்து பார்லிமெண்ட்லேயே போன பட்ஜெட்லேயும் பேசினார். அப்படி இருக்க போது நாட்டு தலைவரே இதை வந்து அங்கீகாரம் கொடுக்க போது இந்த ஜோவில் இருக்க அரசாங்கம் எதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான எண்ணத்தில் ரோசிக்கிறாங்களோட தெரிய மாட்டுது. இது ரோஸ்டி தமிழர்கள் மத்தியில் ஒத்துமை இருக்கு சொல்லி சோதிக்கிறாங்களா, இல்லை இதனால என்ன எவ்வளோ தமிழர்கள் நம்மளா சேர்ந்து இதை போராடுறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்தில் அவங்க நினச்சிருக்காங்களா தெரியல. அப்படி இருக்க கட்டத்தில் நாங்கள் மயமா சார்பாக இதை வந்து கண்டன தெரிவித்து கொண்டோம். இது ஒரு தவறான ஒரு முடிவு. திருவள்ளுவர் என்பது கல்விக்கு இருக்காத ஒரு பெரிய ஒரு இது வந்து பழைய இதுலேயே எழுதி வச்சிருக்காங்க. அப்படி இருக்க கட்டத்தில் அவர் சிலையை எடுக்கணும் போகிறது வர்றதெல்லாம் தவறு. அதை வந்து தயவு செய்து ஜோ அரசாங்கம் வந்து இதை நினைச்சே பார்க்காதீங்க. ஏதோ கட்டத்தில் அவசரத்தில் சர்க்கிளை வெளியாக்கிட்டீங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நினைக்காதீங்க. அப்படி அந்த ஒரு நேச்சர் நீங்கள் கொடுத்துருந்தீங்களா அதை வந்து தயவு செஞ்சு வாபஸ் வாங்கிக்கிங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு ஒரு நல்லது இருக்குது சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்தில் இதை வந்து ஒரு ஒரு ஆஃபிஷியலாக இருக்கணும்னு சொல்லி எண்ணத்தில் வந்து நாங்கள் மயமா சார்பாக கல்வி அமைச்சருக்கும் சரி, ஜோர் அரசாங்கத்துக்கும் சரி, இந்த இந்த எங்களோட கட்டணத்தை வந்து தெரிவிச்சுக்காத அவங்களுக்கு வந்து ஒரு மெமரண்டமும் அதே நேரத்தில் ஒரு லெட்டர் சாதமாக அவங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் உறுதி கொடுக்குறோம். எல்லாம் நினைக்காதீங்க, இயக்கங்களா சின்ன இயக்கங்களாக இருக்கும், பெரிய இயக்கங்களாக இருக்கும், நாங்கள் சொல்லி யாரை நீங்களா கேட்க மாட்டேன்னு சொல்லி அந்த எண்ணத்தை ஒன்றும் நினைக்காதீங்க. இது ஒரு நாட்டோட ஒற்றுமை எதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால நல்ல ஒற்றுமையாக இருக்க நாட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த செஞ்சுட்டு நாளைக்கு அது ஒரு பெரிய விஷயமாக கொண்டு வந்துடாதீங்க சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிறோம். ஏன்னா அடுத்தது அன்பால் கேட்க முடியாது, நாங்கள் வந்து அடுத்தது போகிற நிலைமையில எங்களாக கொண்டு வந்துடாதீங்க சொல்லி இந்த விஷயத்தில் கேட்டுக்கிறோம் உங்களை.